இறைவனுக்கு நன்றி. ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில இயக்குநர்கள், நடிகர்கள் வந்து சினிமாவில் சில மாற்றங்களை, அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்துவதுண்டு. அப்படித்தான் இயக்குனர் ஸ்ரீதர் கல்யாண பரிசு படத்தின் மூலமாக ஒரு புதுமையை புகுத்தினார். அந்த புதுமை சினிமாவில் ஆரோக்கியமான மாற்றங்கள் பல அரங்கேறியது. காதல் சென்டிமெண்ட்ஸ் அடிநாதமாக கொண்ட குடும்ப கதைகள் அணிவகுத்து வந்தன. தூய தமிழில் அடுக்குமொழி அலங்காரத்துடன் அடைமழையாய் பெய்து வந்த வசன மரபை அடித்து நொறுக்கி நடைமுறை தமிழில் நாம் பேசுவது போன்ற இயல்பான தமிழில் அதே சமயத்தில் சுருக்கமாக உருக்கமான வசனங்களை பேச வைத்த ஸ்ரீதரின் ஸ்டைலுக்கு மக்கள் பெரிதும் வரவேற்பு கொடுத்தனர். முக்கோண காதல், தியாகம், சென்டிமெண்ட்ஸ் என முதல் படத்தின் கதையின் அடர்த்தியை அதிகம் சேர்த்திருந்ததால் இரண்டாவது படத்தில் எளிமையும் இனிமையும் கலந்த காதலை கையில் எடுத்து கொண்டிருந்தார். அது ஒரு ஜனரஞ்சகமான படமாக உருவாக்கினார் ஸ்ரீதர். அப்படி ஒரு ஜனரஞ்சகமான குளுகுளுப்பான காஷ்மீரில் உருவான படம்தான் தேன்நிலவு. 1961இல் வெளிவந்து அது மாபெரும் இளைஞர்கள் மத்தியில், காதலர்கள் மத்தியில் ஒரு பரவசத்தை, ஒரு அன்பான இணைப்பை கொடுத்தது. காதலும் கலகலப்பும் கைகோர்த்து நிற்கும் ஒரு பொழுதுபோக்கு சித்திரமாக தேன்நிலவை உருவாக்கியிருந்தார் ஸ்ரீதர். படத்துக்கு ஏற்ற படப்பிடிப்பு லொகேஷன் இந்தியாவின் குளுகுளு பிரதேசமான காஷ்மீரை தேர்வு செய்து முழு படத்தையும் அந்த குளுகுளு பிரதேசத்திலேயே பிரம்மாண்டமாக தயாரித்து இயக்கினார் ஸ்ரீதர். அப்போது பெரும்பாலும் பாடல் காட்சிகளுக்காக மட்டும்தான் காஷ்மீருக்கு கேமராவை தூக்கி கொண்டு செல்வார்கள். ஆனால் ஸ்ரீதரோ படத்தின் முழு கதையையும் அங்கே நடப்பது போல அமைத்திருந்தார். படத்தின் தரத்தை உயர்த்தியது காஷ்மீரை பின்புலமாக வைத்து கதையை பின்னப்பட்டிருந்ததால் அதன் அழகை கேமராவில் பதிவு செய்து கொண்டார். படத்துக்காக கடல் நடுவே ஒரு சொகுசு படகு வீடும் உருவாக்கப்பட்டது. படத்திற்கு அவசியமான செலவுகள் செய்வதில் எந்த காம்ப்ரமைஸும் செய்ய மாட்டார் ஸ்ரீதர். தரம் மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டவர் ஸ்ரீதர். அன்று நவீன வசதிகள் அதிகம் இல்லாததால் படப்பிடிப்பு முடிந்தவுடன் அப்போதைக்கப்போதே நெகட்டிவ் பிலிம் ரோல்கள் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சென்னையில் உள்ள லேபில் பிராசஸிங் முடித்து ரஷ் காப்பி திரும்பவும் காஷ்மீருக்கு அனுப்பி வைக்கப்படும். அங்கே உள்ள உள்ளூர் திரையரங்கத்தில் இயக்குனர் ரஷ் போட்டு பார்ப்பாராம். எடுத்த காட்சிகள் திருப்தியாக இல்லாமல் போனால் அந்த காட்சியை திரும்பவும் எடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு இயக்கத்தோடு முடித்திருந்தார். அந்த காட்சியை மீண்டும் உயிர்ப்பிக்க வைத்திருந்தார் ஸ்ரீதர். காதல் மன்னன் ஜெமினி கணேசன், காதலிக்க இளைஞர்களை தூண்டும் வண்ணம் இருந்த கனவு கண்ணி வைஜெயந்திமாலா, நம்பியார், தங்கவேலு, சரோஜா, இசையமைப்பாளர் MN ராஜா, கேமராமேன் வின்சென்ட் என கல்யாண பரிசின் வெற்றிக்கு தோள் கொடுத்து நின்ற கலைஞர்களையே தேன்நிலவுக்கும் பயன்படுத்தி கொண்டார் ஸ்ரீதர். ஹிந்தி பட உலகின் வரவேற்புக்காக காத்திருந்த கனவு கன்னியான வைஜெயந்தி மாலாவை ஹிந்தி தன்னுடைய சங்கம் படத்தில் ஒப்பந்தம் செய்வதற்காக அந்த காஷ்மீரிலே வந்து ஹோட்டலில் தங்கி கொண்டிருந்தாராம் ராஜ்கபூர். வைஜெயந்தி மாலாவை எப்போது பார்ப்பது, அவருடைய கால்ஷீட் எப்போது வாங்குவது என்று தினமும் காத்திருப்பாராம். ஒரு வாரம் காத்திருந்து பிறகுதான் வைஜெயந்தி மாலாவின் கால்ஷீட்டை வாங்கினார் ராஜ்கபூர். படப்பிடிப்புக்கு போன இடத்தில் காஷ்மீரின் புகழ்பெற்ற வாட்டர் ஸ்கேட்டிங் இயக்குனர் ஸ்ரீதரை வெகுவாக கவர்ந்தது. இப்படி ஒரு காட்சியை காதலன் காதலியாக எடுத்தால் என்ன என்று தோன்றியது அவருக்கு. உடனே அதை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தார். ஓஹோ எந்தன் பேபி என்ற பாடல் காட்சியில் அந்த வாட்டர் ஸ்கேட்டிங்கை பயன்படுத்த தீர்மானித்து அதற்காக சிறப்பு பயிற்சியாளரை நியமித்து கதாநாயகன் ஜெமினி கணேசன், கதாநாயகி வைஜெயந்தி மாலாவுக்கு பயிற்சி அளித்தனர். அதன் பிறகே பாடல் காட்சி உருவாக்கப்பட்டது. கண்ணே உன்னை காணும் கண்கள் பின்னால் இல்லையே, பின்னால் காணும் வண்ணம் நானும் இல்லையே என்று அந்த அனுபல்லவி சரணம் முழுக்க அந்த வாட்டர் ஸ்கேட்டிங்கிலே நடக்கும். அது அவ்வளவு ரசிக்கும் வைத்தது அந்த காட்சி. காஷ்மீரில் எடுக்கப்பட்ட கிளைமேக்ஸ் காட்சிகளுக்கு சென்சார் போர்டில் அனுமதி கொடுக்க மறுத்துவிட்டார்கள். எனவே கதையில் சின்ன மாற்றம் செய்து சம்பந்தப்பட்ட அந்த காட்சிகளை பிறகு கொடைக்கானலில் வைத்து படமாக்கினார் இயக்குனர் ஸ்ரீதர். தேன்நிலவு கருப்பு வெள்ளை படமாக இருந்தாலும் கூட காஷ்மீரின் ரம்மியமான பேரழகை அற்புதமாக படம் பிடித்து கண்களில் கொண்டு வந்து சேர்த்திருந்தார் கேமராமேன் வின்சென்ட்.
தேன்நிலவு படத்தின் கதை சுருக்கம். தங்கவேலு பெரும் செல்வந்தர். அவரின் மூத்த தாரம் இறந்து போகவே சரோஜாவை இரண்டாம் தாரமாக கட்டிக்கொள்கிறார். இளம் தம்பதியர்களைப் போல ஜாலியாக தேன்நிலவு கொண்டாட ஆசைப்பட்டு காஷ்மீர் செல்கின்றார். அந்த புதுமண தம்பதி உடன் முதல் தாரத்தின் மகள் வைஜெயந்தி மாலாவும் புதிதாக வேலைக்கு நியமிக்கப்பட்ட செக்ரட்டரியும் காஷ்மீர் செல்கின்றார்கள். செக்ரட்டரி வேலைக்கு சிபார்சு செய்யப்பட்டவர் நம்பியார். அவர் சரியான நேரத்தில் ட்ரெயினுக்கு வராததால் ட்ரெயினை மிஸ் செய்து விடுகிறார். அதே பெயரை கொண்ட ஜெமினி கணேசன் ஆள் மாறாட்டமாக அந்த வேலையில் சேர்ந்து விடுகிறார். வேலைக்கு வந்த இடத்தில் முதலாளியின் மகள் வைஜெயந்தி மாலாவின் அழகில் சொக்கி போகிறார் ஜெமினி கணேசன். இருவருக்குள்ளும் காதல் மலர்கின்றது. அந்த காதல் மெல்ல மெல்ல வளர்ந்து வருகின்றது. அவர்களுக்குள் திருமணம் என்கின்ற பந்தம் வரவேண்டிய சூழ்நிலையில் ஒரு நாள் நம்பியார் வந்து விடுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரிஜினல் செக்ரட்டரி நம்பியார் வந்து சேரவே ஜெமினியின் சாயம் வெளுத்து போகிறது. வேலையை விட்டு விரட்டப்படுகிறார். ஆனால் காதலியை பிரிய மனமில்லாமல் காஷ்மீரையே சுற்றி சுற்றி வருகிறார். அந்த படகு வீட்டையே சுற்றி சுற்றி வருகிறார். ஒரு நாள் நம்பியாரால் வஞ்சிக்கப்பட்ட வசந்தியை காதலர்கள் சந்திக்க நேர்கிறது. அப்போது வைஜெயந்தி மாலாவை மணந்து அவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்கும் திட்டத்துடன் நம்பியார் வந்திருப்பதை காதலர்கள் அறிந்து கொள்கிறார்கள். தனது திட்டத்தை அம்பலப்படுத்திய காதலி வசந்தியை கொலை செய்துவிடும் நம்பியார் பழியை ஜெமினியின் மேல் போட்டு விடுகிறார். ஜெமினியை போலீஸ் துரத்துகிறது, தேடுகிறது. கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட வசந்தியை கொண்டு வந்து போலீசார் முன் நிறுத்துகின்றார் ஜெமினி. கொலைப்பழியில் இருந்து ஜெமினி தப்பித்து விடுகிறார். தேன்நிலவுக்காக வந்திருக்கும் தங்கவேலுவின் ஆசீர்வாதத்துடன் வைஜெயந்தி மாலாவை கைப்பிடிக்கிறார். ஜெமினி வைஜெயந்தி மாலா காதலர்களாக அவர்களின் தேன்நிலவும் அங்கு அரங்கேறுகிறது. காதலும் காமெடியும் கைகோர்த்து பின்னப்பட்ட திரைக்கதைதான் தேன்நிலவு. ஜெமினி கணேசன் வைஜெயந்தி மாலாவின் காதலின் உள்ள இளமை துள்ளல் கொஞ்சி விளையாடுகிறது. காதல் மன்னன் காதல் காட்சிகளில் ரொம்பவும் ஈடுபாட்டுடன் நடித்திருக்கின்றார். அழகு புயலாக வந்த வைஜெயந்தி மாலாவின் வசீகரமும் இளமையும் படத்தின் வெற்றிக்கு உதவியது என்று சொன்னால் மிக இல்லை. படத்திற்கு மிக அருமையான காதல் பாடல்களை, சுச்சுவேஷனுக்கு தகுந்த பாடல்களை எழுதியிருந்தார் கவியரசு கண்ணதாசன். காலையும் நீயே மாலையும் நீயே என்ற பாடலும் ஏம் ராஜாவின் இசையில் அவருடைய குரலில் மிக இதமாக அந்த குளுமையோடு நமக்கும் ஒரு குளுமையாக வருகிறது. அதே போல ஓஹோ எந்தன் பேபி நீ வாரா எந்தன் பேபியும் ஒரு துள்ளலான ஒரு காதல் பாடல் நம்மையும் துள்ள வைக்கிறது, பரவசப்படுத்துகிறது. தேன்நிலவு காதலுக்கான ஒரு அழகான காதலும் காமெடியும் கலந்த அழகான படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.